பல் துலக்கும் பொழுது அதிக நேரம் துலக்கினாலும் பேஸ்ட் அதிகம் வைத்து விளக்கினாலும் ஏற்படும் விளைவுகளை பாருங்க. காலை எழுந்தவுடன் நம்மில் பெரும்பாலானோர் பல் துலக்கும் பழக்கத்தை பின்பற்றுகிறோம். ஆனால் பலர் பல்லழுகல், மூக்கடைப்பு, தமனக்காரம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இதற்கு ஒரே காரணம் பல் துலக்கும் முறையில் செய்யப்படும் சில தவறுகள். பலருக்கும் ஒரு பொதுவான சந்தேகம், எவ்வளவு நேரம் பல் துலக்க வேண்டும் மற்றும் பேஸ்டை அதிகமாக பயன்படுத்துவதால் பலன் கிடைக்குமா என்பதே. உண்மையில் பல் துலக்குவதற்கான முக்கிய நோக்கம் பற்களின் மேற்பரப்பில் படிந்துள்ள பாக்டீரியாவை நீக்குவது. ஆனால் அதிக நேரம் பல் துலக்குவது அல்லது மிக அதிக அளவில் பேஸ்ட் பயன்படுத்துவது மிகவும் அவசியம் இன்மை. காரணம், பல் ஈரப்பதமாக இருக்க வேண்டும். அதிக நேரம் பல் துலக்கும் போது பல் எனாமல் மெதுவாக அழிந்து போகலாம். இது பற்களை அதிகமாக உணர்திறன் கொண்டதாக்கும். கூராகும் பேஸ்ட் பயன்பாடு. சிலர் அதிக அளவில் பேஸ்ட் வைப்பதன் மூலம் பல் சுத்தமாகும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஒரு சிறிய அளவே போதுமானது. அதிக பேஸ்ட் நுரையை ஏற்படுத்தி நாம் பல் முழுமையாக துலக்குவதாக தோன்றும். ஆனால் அது உண்மையில் முழுமையான சுத்தமல்ல. இரண்டு நிமிடங்கள் போதுமானது. மருத்துவர்கள் மற்றும் பல் மருத்துவர் பரிந்துரைப்படி பல் துலக்க இரண்டு நிமிடங்கள் போதுமானது. இதற்கு மேல் துலக்குவது பல் மற்றும் ஈறுகளை பாதிக்கலாம். கழிவுகளை நீக்கும் பத்து வினாடிகள். உணவு சிறு பாகுக்கள் பற்களுக்குள் ஒட்டிக்கொள்ளாமல் இருக்க துலக்கும் போது ஈறுகளுக்கு அருகில் சிறிது நேரம் மெல்ல அழுத்தி துலக்க வேண்டும். ஆனால் இரண்டு நிமிடங்கள் கடந்த பிறகு தொடர்ந்து துலக்குவதற்கு ஏதும் இல்லை. பிரஷ் மாற்றம் முக்கியம். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பல் துலக்கும் பிரஷை மாற்றுவது முக்கியம். பழைய பிரஷின் முட்கள் மழுங்கிவிட்டால் அது சரியாக சுத்தம் செய்யாது. சொல்ல போனால் பல் துலக்குவதற்கு நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் முறையாக செய்யப்பட வேண்டியது அவசியம். அதிக நேரம் துலக்கினால்தான் பல் சுத்தமாகும் என்பது தவறான புரிதல். அதே போல அதிக பேஸ்ட் பயன்படுத்தினால் நல்ல பலன் கிடைக்கும் என்பதும் ஒரு தவறான நம்பிக்கை. சரியான முறையில் இரண்டு நிமிடங்கள் போதுமானது. அது சரி, நீங்க எவ்வளவு நேரம் பல் துலக்குவீங்க?